இனி அடுத்த 4 நாளைக்கு எங்க 4 பேரையும் கையில பிடிக்க முடியாது. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா தான் இருக்கும். ஏன்னா புச்சரை முத கொண்டு பெட்டிக்குள்ள பேக் பண்ணி வண்டி மதுரைக்கு கிளம்பியாச்சு. ஒருவேளை வீடு கீடு காலி பண்றானுங்களோ, இத்தனை துணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான்னு பெட்டியை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்துச்சு போண்டா. சத்த நேரம் சும்மா இருடான்னு போண்டா வாங்கிட்டு பத்தி விட்டுட்டு நம்மளே ஒரு மாங்கா மண்டை ஒழுங்கா ஒரு பெரிய லிஸ்டா போடுவோம். செடியை ஒரு வழி பண்ணணும், ஊசி மணி பாசி செருப்பெல்லாம் எடுத்து வைக்கணும். ஏன்னா போறதே ஒரு கல்யாணத்துக்கு. அப்புறம் புச்சர் சிண்டுவோட வாட்டர் பாட்டில் பவுல் இதெல்லாம் பேக் பண்ணணும். ஒரு பெரிய லிஸ்டா போட்டுட்டு லிஸ்டா தொலைச்சிட்டேன்.
அடங்கொம்மால.
எப்படி எல்லாத்தையும் அள்ளி போட்டு வண்டி ஏறுனா கூகுள் மேப் அக்கா காடு மேடு பொந்து பொந்துன்னு திக் திக் திகில் ரைடா தான் கூட்டிட்டு போனாங்க. நாங்க நடுங்கிக்கிட்டே வண்டியை ஓட்ட ஷிண்டு புச்சர் ஒரு பக்கம் காடு மேடு ஏறி ஏழூரை தாண்டி கூட்டு போயிட்டு இருக்கீங்க, எப்படா வண்டியை நிப்பாட்டுவீங்கன்னு விடிய விடிய அந்த மாதிரி முழிச்சிட்டே வந்துட்டு இருந்தானுங்க.
எந்த ஊருக்கா கூட்டி போற?
ஃபைனலி ஜேர்னி முடிவடைந்தது. மதுரை கிட்ட நெருங்கவும் எங்க ரெண்டு பேத்துக்கு ஒரே எமோஷனல் குஷி தான். ஏன்னா இதே ஊருக்குள்ள கிருட்டு கிட்டுன்னு குட்டி குஞ்சானா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு வேற ஒரு ஊருக்கு போய் யாரோட உதவி இல்லாம செட்டில் ஆகி காசை சேர்த்து வச்சு ஒரு வண்டியை வாங்கிட்டு மறுபடியும் ஊருக்குள்ள வரும்போது ஃபுல் ஆஃப் பட்டர்ஃபிளைஸ் தான் எங்களுக்கு. ஷிண்டு புச்சர் வர வழியில பண்ண அலிசாட்டியங்கள், நாங்க வர வழியில என்னென்ன அட்டகாசம் பண்ணோன்ற ஒரு ஃபுல் vlog சீக்கிரம் வந்துரும்.